1962இல் ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட KSRTC பேருந்து இடுக்கியில் மீண்டும் புதிய தோற்றம் பெற்றுள்ளது. ஒரு காலத்தில் திருவனந்தபுரம் நகரச்சாலையில் ஓடிய KSRTCக்கு சொந்தமான 1962 மாடல் மெர்சிடஸ் ஃபேன்சி பேருந்து மீண்டும் பழுது பார்க்கப்பட்டு பெயிண்ட் செய்து ராஜகுமாரி MGM ITயில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மெக்கானிக்கல் பிரிவை சேர்ந்த மாணவர்கள் சுமார் 4 மாதங்கள் உழைத்து உதிரி பாகங்களை சேகரித்து பேருந்தை மீண்டும் வடிவத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். 1978இல் பேருந்து அதன் சேவையை நிறுத்தி ஏலத்தில் விடப்பட்ட போது MGM ITI ஏலத்தில் எடுத்தது. பேருந்தின் என்ஜின், கியர் பாக்ஸ் என பாகங்கள் அனைத்தும் ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவில் டாடாவால் அசம்பிள் செய்யப்பட்டன. பல ஆண்டுகளாக உதிரி பாகங்களை கண்டுபிடிப்பது பெரும் சவாலாக இருந்தது. மாணவர்களுக்கு உதவ KSRTC முன்வந்த நிலையில் மீண்டும் பேருந்தை சரி செய்தன. என்ஜின் கம்பி மீது நெம்புகோலை திருப்புவதன் மூலம் இயக்கப்படுகிறது. வாகனங்களின் பாகங்கள் அனைத்தும் மாற்றப்பட்டன. ஸ்டேரிங் மற்றும் பிரேக்கிற்கான உதிரி பாகங்களுக்காக அவர்கள் காத்திருக்கின்றார்கள். வாகனத்தின் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ள போதிலும் வீதியில் வாகனம் ஓடுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இப்போது ஜெயின் ஜான்ஸ் ராஜகுமாரி தேவாலயத்தின் கீழ் இயங்கி வருகிறது. மறுசீரமைப்பு பணிகளை துறை தலைவர் குரியகோஸ் PV தலைமையில் மாணவர்கள் 24 பேர் செய்தனர். மேலும் ஐடி ஆனது இடுக்கி RTO அலுவலகத்தில் பதிவு செய்து பேருந்தின் பழைய எண்ணை மாற்றி புதிதாக KLI 3399 என்று வாகனத்தின் பெயரை மாற்றியது. இந்த பேருந்தை பார்க்கவும் புகைப்படம் எடுக்கவும் பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் வருகிறார்கள். இன்று இந்தியாவில் இந்த மாதிரி 2 பேருந்துகள் மட்டுமே உள்ளது என்கிறார் குரியகோஸ்.